நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு பக்கம் சண்டை நடக்கிற விதமா போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த அமுதா இருக்கல கரெக்டா நம்ம இனியா என்னென்ன பண்றா ஏது எது பண்றா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேதர் பண்ணிருக்கா. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம அண்ணி வாயில இருந்து திடீர்னு எதுக்காக இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எந்த மாதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இனியாவும் வயிற்றுல குழந்தை வச்சிருக்காங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சுங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வரா. என்னதான் பிரெக்னெண்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நம்ம நல்லா சிவன் கேட்க உடனே இல்ல இல்லைங்க அந்த மாதிரி ஆனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஆனா எனக்கு சந்தோஷம் தான், அப்ப என் மருமகளை நான் தூக்கி வச்சு கொஞ்சுவேன், ஆனா என் மருமகளுக்கோசரம் என் பேர குழந்தைக்கு பேசுற மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் என்னைக்குமே எல்லாருக்கும் எதிரின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கீங்க. நான் யாருக்கும் எதிரியா இருக்க விரும்பல, நான் எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கேன், உங்களுக்கு அது அப்படி படுதுன்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அமுதா கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ண ஆக்கிற ஆரம்பிக்கிறா. கரெக்டா இனியா டேப்லெட் சாப்பிடுறது, ஹாஸ்பிட்டல் செக்அப் போறது, இது எல்லாமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு அதை ஒரு வீடியோவை எடுத்து வச்சிடறா. அதை எடுத்து வந்து இனியா கிட்ட காட்டி, நீ பிரெக்னெண்டா தான் இருக்க, ஆனா பிரெக்னெண்டா இருக்கிறத மறைக்கிற, இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு, இது ஏதோ ஒண்ணு நான் கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லின்னு இருக்கா அமுதா. எனக்கு தெரிஞ்சு யாழினி பிரெக்னண்டா இல்ல, யாழினிக்கு குழந்தை இல்லாதனால உன் குழந்தைய அவளுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க நாடகம் போட்டாலும் போடுவீங்க. என்னது யாழினி பிரெக்னண்டா இல்லையா, யாழினி புலதாசே தானே இருக்கா, அவ எப்படி நீ இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ ஏ எனக்கு எல்லாமே தெரியும், நீ சும்மா அந்த ஆக்ஷன் போடுறது அவர்கோட்டை போடுறதெல்லாம் என்கிட்ட காட்டக்கூடாது, எனக்கு எல்லாமே நான் கேதர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே நீ நினைக்கிறது எல்லாமே உன்னோட கற்பனையா, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இனியா இப்படி கூட சொல்லி நல்லா ஈஸியா தப்பிச்சிடலாம், ஆனா என்கிட்ட இருந்தாலும் தப்பிக்க முடியாது, நான் யாரு என்ன எவருன்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும், நான் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தீர விசாரிச்சு மட்டும்தான் முடிவு எடுப்பேன், இல்லைன்னா நான் அதை பத்தி எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதை எல்லாமே கேட்டேன். நம்ம தலைவி வந்து ஒரே பீதியில ஒரு பக்கம் உட்காந்து இருக்கோம், என்னடா அது திடீர்னு வசமா மாட்டிக்கிட்டோம்லே, இனிமே என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாது குமாரு, ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே உன்னால முடிஞ்சா பண்ணிக்கோடி, நீ சொல்றது எல்லாமே உன்னோட கற்பனை, உன்னோட கற்பனைக்கு நான் அடிப்பணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனி அங்கிருந்து வந்துடுறாங்க. ஓ அப்படியா, அந்த அந்த வீடியோ ஆதாரத்தை பாரு, இதுல நீ தானே இருக்கிறது, நீ தானே ஹாஸ்பிட்டல் செக்அப் போறது, இந்த டேப்லெட் எல்லாம் வாங்குறது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா கேட்க உடனே அப்படியே பக்கு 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 திக்கு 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 திக்குன்னு என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே நமக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துனே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலேயாவது பிரச்சனை ஓயுமா ஓயாதான்னு சொல்லிட்டு தெரியல, பாப்போம் மெல்ல மெல்ல எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம காசி இருக்கான்ல, அவன் என்ன கண்முழிப்பு வந்துருன்னு சொல்லிட்டு எல்லாம் நம்பின்னு இருக்காங்க. கண்முழிப்பு வந்தா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிரும், அவனை கண்முழிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா ஒரு பக்கம் போராடினு இருக்காங்க. எப்படியாவது காசியை போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு எதுக்குடா காசியை போட்டு தள்ளுறதுலேயே இருக்காங்க, காசி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியுது. என்னங்க பண்றது, இந்த உலகத்துல எப்பவுமே நல்லவனுக்கு இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காசியும் ஒரு கேடு கெட்டவன் தான், இருந்தாலும் காசி எவ்வளவு நல்லது எவ்வளவு இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும்தான் தெரியும். பாப்போம் மெல்ல மெல்ல எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையோட இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங்.